படுத்துவதற்காக நான் சொல்லவில்லை. சுதந்திரம் பிறப்பதற்கு முன்பே ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த மாநில தாய்மொழிதான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும், நீதிமன்ற மொழியாக இருக்க வேண்டும், கல்வி மொழியாக இருக்க வேண்டும், பயிற்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று குரல் கொடுக்க தொடங்கியவர் ம.பொ.சி அவர்கள். 1956 மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்டது. அப்பொழுது தமிழகத்தில் இருந்த சென்னை மாநகரை ஆந்திர மாநில மக்கள், அந்த அரசு சென்னை நகரம் எங்களுக்குத்தான் என்று முரசு கொட்டினார்கள். ஆனால் இவர் தொடங்கிய முதல் இதழ் என்ன தெரியுமா? தமிழ் முரசு, பின்னால் தமிழன் குரல், 1950 செங்கோல். இந்த மூன்று ஏடுகளை தயவு செய்து புரட்டி பாருங்கள். அன்றைய தினம் மொழிக்கு ஏற்பட்ட தடைகளும் தெரியும், மொழி உணர்வை காப்பாற்ற போராட வேண்டிய முறைகளும் தெரியும். அவை அனைத்தையும் கடந்து தெற்கெல்லையை மீட்டவர் ம.பொ. சிவஞானம் தான், வடக்கெல்லையை மீட்டவர் ம.பொ. சிவஞானம் தான். அதற்கு சான்று காட்டியதெல்லாம் தமிழ் இலக்கியங்கள் தான். இன்றைய தினம் புதுவை தமிழ்ச்சங்கம் சிலம்பு செல்வர் அறக்கட்டளை விழாவை நடத்துகிறது. நண்பர்களே, இது எவ்வளவு பொருத்தம் தெரியுமா? இனி ஆண்டுதோறும் நடத்துங்கள். சங்கத்தமிழை பாமரனிடம் கொண்டு சேர்த்த சிவஞானத்திற்கு தமிழ்ச்சங்கம் விழா எடுக்காமல் யார் எடுப்பது? நண்பர்களே, நான் சற்று விரிவான செய்திகளுக்கு வருகிறேன். 10 நிமிடங்கள் எனக்கு தந்திருக்கிறார்கள். நிச்சயமாக இன்னும் 5 நிமிடத்தில் முடிப்பேன். ஒன்று மட்டும் உறுதி, நீங்கள் சிவஞானம் தந்த தமிழ் இலக்கியங்களை பற்றி பேச சொன்னால் தொடர் சொற்பொழிவு செய்யக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு இலக்கிய கருவூலங்களை தந்து சென்றிருக்கிறார். எந்த இலக்கியத்தை பேசினாலும் அதில் இன உணர்ச்சி தான் மைய கருத்து, அதுதான் ஒரு உயிர் நாடி. அவருடைய தேசிய சொற்பொழிவுகளை கேட்டிருக்கிறேன். 1957 59 கடலூரில் நான் தமிழரசு கழக மாநாட்டில் கூமா பாலசுப்ரமணியன் தலைமையில் நடந்த ஊர்வலத்தில் இங்கிருந்து எங்களோடு கலந்து கொண்ட சில பேரை இன்றும் பார்க்கிறேன். இங்கே இருக்கிற உங்களுக்கெல்லாம் திலசை ஆக்கியவர்கள் சீனு ராமச்சந்திரன் அவர்கள், இவர்களெல்லாம் அந்த மாநாட்டிற்கு வந்தவர்கள். ஏன் சொல்லுகிறேன் என்றால், ஒரு சிலர் தான் மொழி உணர்வோடும் இன உணர்வோடும் தேசிய உணர்வோடும் தெய்வீக உணர்வோடும் சமூக சீர்திருத்த கருத்தோடும் களத்திலே நின்று தியாக உணர்வோடு நேர்மையாக தூய்மையாக உண்மையாக செயல்பட முடியும் என்று காட்டிய தலைவர் தான் சிலம்பு செல்வர் ம.பொ.சி அவர்கள். தோழர் சிங்கார வேலனாரை பற்றி சொன்னேன் அல்லவா? சத்தியமூர்த்தி பவன் இன்னைக்கு இருக்கு இல்லையா? அது முதல்ல அப்படி திடலா இருந்தது. காங்கிரஸ் கூட்டம்லாம் அங்கே நடக்கும். இவர் மாவட்ட செயலாளர் ம.பொ.சி. ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. நிகழ்ச்சியின் முன்பாகவே வந்து ஒரு ஊழியரை போல் தொண்டரை போல் ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார். யாரும் மைதானத்தில் இல்லை. அங்கே தேசிய கொடி ஏற்ற வேண்டிய கொடிமரம் இருக்கிறது. கொடிமரத்தின் கீழே ஒரு முதியவர் அமர்ந்திருக்கிறார்.
யார் என்று தெரியவில்லை. கிட்டே போய் இங்கேதான் கொடியேற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார். கொஞ்சம் நகர்ந்து உட்காருங்கள் என்கிறார். அவர் கேட்கிறார், என்னை உங்களுக்கு தெரியவில்லையா? கேட்டவர் சிங்காரவேலனார், அதை கேட்டுக்கொண்டவர் சிவஞானம் அவர்கள். உடனே ராஜாஜியிடம் சொல்கிறார். விழா நடைபெறுகிறது. விழா முடிந்தவுடன் ராஜாஜி கீழே இறங்கி வந்து அந்த விடுதலை போராட்ட வீரர் சிங்காரவேலனாரை கட்டி தழுவி உரையாடுகிறார். இந்த நூலிலே இருக்கிறது. அதைவிட பெரிய செய்தி, கான்பூரில் சதி வழக்கு, குற்றம் சாட்டவர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். அதற்கு பிறகு கான்பூரில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெறுகிறது. சக்கலத்வாலா என்ற லண்டன் அறிஞர் வந்து தலைமை ஏற்க இருக்கிறார் பொது உடைமை மாநாடு. அந்த மாநாட்டில் தலைமை தாங்க அந்த லண்டன் பொது உடைமை தலைவர் வரவில்லை என்றவுடன் தோழர் சிங்காரவேலனை தலைமையாக்குகிறார் என்று எழுதியிருக்கிறார். சிங்காரவேலனார் சொல்லுகிறார், சுயராஜ்யம் வந்து விட்டால் நமக்கு சமூக நீதி கிடைத்து விடும் என்று. கிடைக்கவில்லை என்றால் அதுக்கு காரணம் நாம் தானே தவிர கொள்கை முழக்கம் செய்த தியாக தலைவர்கள் அல்ல. இந்த சில செய்திகளை சொல்லி எஞ்சிய செய்திகளை ஸ்டாலின் குணசேகரனுக்கு விடுகிறேன். விடுதலை போரில் தமிழகம் என்ற நூல் எழுதினார். சுதந்திர போராட்டத்தில் தமிழகத்தில் பங்கு பெற்ற யாராயிருந்தாலும், எந்த மொழி, எந்த இனம், எந்த இடமா இருந்தாலும் அத்தனை பேருடைய தியாக பங்களிப்பை சான்றோடு பதிவு செய்திருக்கிறார். அதற்கு பிறகு ஸ்டாலின் குணசேகரன் ஒருவர் தான் தமிழகத்தின் விடுதலை வீரர்கள், இந்திய விடுதலை சுதந்திர போர் வீரர்கள் பற்றி 2 தொகுப்பு வெளியிட்டு இருக்கிறார்கள். கலை இலக்கிய பெருமன்றம் ஜீவானந்தம் அவர்கள் தலைமையில் வழிநடத்தப்பட்டு இன்று வரை உயிரோடு இருக்கிறது என்றால் அதன் அத்தனுடைய சமூகம் சார்ந்த இயக்கங்களுக்கும் இலக்கியம் சார்ந்த நெறிகளுக்கும் கம்பனையும் பாரதியும் அவர்கள் போற்றியிருக்காவிட்டால் யாரிடம் சென்று சேர்ந்திருக்க வேண்டுமோ அங்கே சென்று சேர்ந்திருக்காது. இதை கண்கூடாக பார்த்தவர்கள் நாங்கள். அதுவரை படித்தவர்கள் மத்தியில் பேசப்பட்ட இலக்கியங்கள் இது ஏதோ தேசபக்தர்களுக்காக எழுதப்பட்ட இலக்கியங்கள் என்று தாங்களாகவே செயற்கையாக வகுத்து கொண்ட எல்லை கோடுகளை தகர்த்து, இல்லை, இந்த 2 பேர் இலக்கியங்களும் மானிட ஜாதியை உயர்த்தக்கூடிய, மானுடத்தை இனங்காட்டக்கூடிய இலக்கியம் என்று தோழர் ஜீவானந்தம் அவர்கள் காட்டிய பிறகுதான் எங்கே சேர வேண்டுமோ அங்கே சென்று சேர்ந்தது. நண்பர்களே, கம்பன் விழாக்கள் நடக்கும், எத்தனையோ பேரறிஞர்கள் பேசுவார்கள். அனைவர் பேச்சையும் மிஞ்சியதை விட கம்பன் கவிநயங்களை சமூக வாழ்வியலோடு பொருத்தி காட்டுகிற புலமை, சிந்தனை அவருக்குத்தான் இருந்தது. அதை கண்கூடாக 1956ங்க எங்க ஊர்ல ஒரு மாநாடு பள்ளிக்கூடத்தில் படித்து 2 வருஷம் ஆகுது. அந்த மாநாடு என்பது பெயரை சொல்ல விரும்பவில்லை.
பெயரை சொல்ல விரும்பவில்லை. தேசிய இயக்கம் மலரக்கூடாது என்ற ஒரு இயக்கம் நடந்து கொண்டிருந்தது. அதன் எதிர்ப்பு மாநாடாக நடத்தினார்கள். அந்த மாநாட்டிலே அவர் சொன்ன சில தேசிய சிந்தனைகளை, சமூக கலாச்சார ஒழுக்க நெறிகளை பலர் ஏற்றுக்கொள்ளவில்லை. கூட்டம் நடக்க விடாமல் செய்தார்கள். கூட்டம் கலைந்தது. ஔவை டி.கே. சண்முகம் மேடைக்கு வந்தார். பாரதியின் சங்கநாதம் கேட்குது என்ற பாடலை பாடினார். வெளியே சென்று கலைந்து சென்ற கூட்டம் அனைத்தும் அரங்கிற்கு வந்தது. கூட்டம் தொடர்ந்து நடந்தது. அன்றுதான் சின்ன அண்ணாமலை, டி.கே. சண்முகம், காமு ஷெரீப், வானம்பாடி என்று ம.பொ.சியின் இலக்கிய படையை தரிசிக்க முடிந்தது. ஒன்று சொல்லட்டுமா? ம.பொ.சியின் ஏடு முதலில் தமிழ் முரசு, பின்னால் செங்கோல், அதற்கு பின்னால் தமிழன் குரல் என்றேனே. அவருடைய பாசறையில் சின்னண்ணாமலை நடத்திய ஏடு என்ன தெரியுமா? யாருக்கு அப்படி பெயர் வைக்க எண்ணம் வரும்? சங்கப்பலகை. காமு ஷெரீப் பதிப்பித்த நூல் என்ன தெரியும்? ஏடு என்ன தெரியுமா? தமிழ் முழக்கம். சென்னையில் இருக்கிறதே இன்று வரை ஆனந்த திரையரங்கம் இருந்தது. அந்த உரிமையாளர் ஜி உமாபதி அவர்கள் நடத்திய ஏடு உமா. இந்த 4 ஏடுகளும் அத்தனை செய்திகளும் தமிழ் இலக்கியம் சார்ந்தவை, இனம் சார்ந்தவை, தாய்மொழி சார்ந்தவை. பிற மொழிகளை வெறுக்காமல், மொழி வெறியை வளர்க்காமல், மத வெறியை வளர்க்காமல், வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு ஒன்று போதும் அவருடைய சர்வ சமய ஒருமைக்கு. வள்ளலாரை வைத்துக் கொண்டு அனைத்து மதங்களையும் இணைக்கிறார். எத்தனை மேடைகளை முழங்கி இருக்கிறார். ஏடுகளில் சொல்ல சொல்ல எழுதியதோ புருஷோத்தமன் இருக்கிறார். வாரந்தோறும் அந்த ஏடுகளை படித்தவன் நான். நான் பல அரசாங்க பள்ளிக்கூடத்தில் வேலை செய்தேன். காரைக்காலில் இருந்த பொழுது ம.பொ.சியுடன் எப்படி இருந்தேன் என்பதற்கு இந்த அரங்கத்தில் ஒரு பெரியவர் வந்திருக்கிறார். வேறு யாரும் இல்லை, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான், புலவர் கோ சாரங்கபாணி. கையில் செங்கோல் இல்லாமல் நான் வீதியில் நடந்ததே இல்லை. நான் பள்ளியில் வேலை செய்வேன். என்னை அழைக்க வேண்டும் என்று தலைமை ஆசிரியர் கருதினால் பணியாளரை கூப்பிட்டு ராமசாமியை அழைத்து வா என்று சொல்ல மாட்டார், செங்கோலை அழைத்து வா என்பார். இந்த பெருமை எனக்கு யாரால் வந்தது? ஒன்று சொல்லுகிறேன் நண்பர்களே, தமிழ் நெஞ்சங்களே, அவருக்கு உள்ள பட்டம் என்ன? சிலம்பு செல்வர். படித்த படிப்பு என்ன? 3ஆம் வகுப்பு. ஒரு தமிழ் இலக்கியமே அவர் பேராக விளங்குகிறது என்றால் தமிழுக்காக எப்படி வாழ்ந்தார் என்பதற்கு வேறு என்ன சான்று வேண்டும்? அவர் போராட்டம் நடத்தினார் என்று சொன்னேன். ஒரு மூன்றே மூன்று செய்திகள். போராட்டம், தலைநகருக்கு மீட்பு போராட்டம். அவருடைய முழக்கம் தலை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம். ஆந்திரா கேட்பது சென்னை நகரை மட்டும்தான். ஆனால் டெல்லியிலிருந்து அனுப்பப்பட்ட BN Rai பறிப்பது சென்னை நகரை மட்டுமல்ல, அதை சுற்றியுள்ள தமிழ் பிரதேசங்களை கூட. சென்னை நகரத்தின் மீது இத்தனை வெளி ஆதிக்கங்கள் இருந்த பொழுதுதான் சென்னை நகரை தமிழ் மக்களுக்கு உரியது என்று மீட்க போராடினேன் எழுதுகிறார். அடுத்தது ஒரு தமிழரசு கழக மாநாடு நடக்குது. அவர் எழுதுகிறார், யார் யார் இருக்கா பாருங்க. தலைமை பதவிக்கு இந்த பெயரை தெ.பொ.மீ முன்மொழிய காமராசர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு தா செங்கல்வராயன், சென்னை மாநகராட்சி உறுப்பினர் சி தாதுலிங்க முதலியார், மறந்துடாதீங்க, ஜஸ்டிஸ் கட்சியின் பிரபல தலைவர் டாக்டர் நடேச முதலியாரின் தம்பி. இப்படி யார் எந்த இயக்கத்தில் இருந்தாலும் மொழிக்காக அவர்கள் குரல் கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களை தன்னோடு இணைத்துக் கொள்ள தவறாத ஒரு நேர்மையாளன் என்பதனால்தான் தமிழினத்தின் காவலர் என்று அவரை என்று புரிந்து கொள்ளாதவர்கள் என்று புரிந்து கொண்டு பாராட்டுகிறார்கள்.
ஜி முடிச்சிருங்க ஜி, மணியாகுது.
இலங்கையிலே தமிழர் மிகுதியாக வாழும் ஈழப்பிரதேசம் எப்படியோ அப்படிப்பட்டது அன்றைய திருவாங்கூர் சமஸ்தானம். அதில் உள்ள தமிழ் பகுதிகள், அந்த பகுதிகளை மீட்க போராட்ட தொழில் வீரர்கள் செல்லுகிறார்கள். வழி அனுப்புறது யார் தெரியுமா? நாகர்கோயிலிருந்து தோழர் ஜீவானந்தம் அவர்கள். நண்பர்களே, ம.பொ.சியை பற்றி எந்த நேரத்திலும் எந்த செய்தியும் மொழிக்காகவோ இனத்திற்காகவோ தேசத்திற்காகவோ உண்மை காந்தியவாதியாக போராடி தன்னலமற்ற தலைவராக வாழ்ந்து தன்னை எதிர்த்த தலைவர்களோட பின்னால் இவரை பாராட்டுகிற அளவிற்கு ஒரு பண்பால் உயர்ந்த ஒரு தலைவர் என்றால் அது சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம் தான். பேரறிஞர் அண்ணா இருவேறு இயக்கம் நடத்தினார்கள். அவர் சொல்லுகிறார், சிலப்பதிகாரத்தை மக்கள் மன்றத்தில் நாங்கள் தான் கொண்டு சென்றிருக்க வேண்டும். ஆனால் எங்கள் அரசியல் பணி காரணமாக, சமூக இயக்கங்கள் காரணமாக நாங்கள் செய்ய தவறியதை சிலம்பு செல்வர் தான் செய்தார் என்று சொன்னவர் அண்ணா அவர்கள். பின்னால் சொல்லுகிறார், நேர்மை, உழைப்பு, தியாகம், உண்மை, இதற்கு ஒரு அரசியல் களத்திலே ஒரு தலைவனை நான் பார்க்க விரும்பினால் அவர்தான். நாங்கள் இருவரும் இரு கொள்கை களத்திலே நின்று போராடினோம். ஆனால் பாசத்தோடும் நட்போடும் உண்மையான நம்பிக்கையோடும் தழுவக்கூடிய தமிழின தலைவராக நான் ம.பொ.சியை இனம் கண்டு கொண்டேன் என்று அண்ணா சொன்ன பிறகு தமிழகத்தில் யாராக இருந்தாலும் தமிழ் மொழிக்காக, இனத்திற்காக, எல்லைக்காக போராடின மாபெரும் தலைவனை நீங்கள் எப்படி வேணாலும் கொண்டாடி கொள்ளுங்கள். ஆனால் மாபெரும் தமிழ் இலக்கியங்களை மக்கள் இலக்கியங்களாக மாற்றிய பெருமை அவருக்குத்தான் உண்டு. நன்றி, வணக்கம்.
கடந்து சென்று கொண்டிருப்பது ஒரு காட்டாறு. ஆனால் நம் கைவசம் இருப்பதோ 100 மில்லி புட்டி மட்டும்தான். நேரம் கருதி நிறைய செய்திகளை சொல்லக்கூடிய, சிறப்பாக உரையாற்றக்கூடிய நம்முடைய தேசியமணி ஐயா அவர்களை சற்றே சுருக்கமாக முடிக்கச் சொல்லும்படியாக ஆயிற்று. இருப்பினும் நிறைய தகவல்களை எங்களோடு போராடிய வண்ணமே மீண்டும் மீண்டும் அவையினரிடம் சென்று சேர்த்துவிடும் ஆர்வத்தோடு தந்த அவருடைய உரைக்கு எங்கள் நன்றி. அடுத்து சிங்கப்பூரிலிருந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காகவே ஐயாவின் அணுக்கத் தொண்டர் என்பதையே தன்னுடைய சிறப்பு பட்டமாக ஏற்றுக்கொண்ட சொற்சித்தர் திரு வே. புருஷோத்தமன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.